வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் யூடியூப்பை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ என்னை வந்து அட்ராக்ட் பண்ணிச்சு. என்னென்னா, அதில் ஒரு லேடி ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா, அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்க, ஒரு loan வாங்கியிருக்காங்க, car loan வாங்கியிருக்கிறாங்க. ஒரு 7 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பேங்க்கில் car loan வாங்கியிருக்காங்க, private bank இல் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கார் லோனும் இவங்க மாதம் மாதம் பணம் கட்டிட்டு தான் வந்திருக்காங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டு ஏற்பட்டதாகவும், இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு பின்னால் அந்த கார் லோனை இவங்களால் சரியாக கட்ட முடியல. அந்த car loan வந்து ஒரு 2-3 மாதமாக என்னவோ டியூ இருந்திருக்கு. ஸோ அந்த 2-3 மாதம் டியூ இருந்தப்போ அந்த பேங்க்லேருந்து, அந்த private bank இல் இருந்து அதிகாரிகள் வந்திருக்காங்க. அதிகாரிங்க வந்துட்டு எங்கே loan கட்டலை அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. கேட்டதில் வந்து தப்பு இல்லை, ஆனால் கேட்ட விதம் வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. மரியாதை இல்லாமல் பேசியிருந்திருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை காமிச்சு, இவங்க மோசமானவங்க, இவங்க வந்து கேரக்டர் சரியில்லை, இவங்க ரொம்ப நேர்மை அற்றவர்கள், இது மாதிரி எல்லாம் நிறைய சொல்லி தவறு தவறாக சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் மோசமாக பேசியிருக்காங்க. அதேமாதிரி வாடகை விட்டவங்களும் இவங்களை உடனே காலி பண்ண சொல்லுங்கள், இவங்களுக்கு எதுக்கு வாடகை விட்டீங்க அப்படி இப்படிலாம் சொன்னதாக அந்த பெண் சொன்னாங்க. உண்மையாக ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஏன்டா இது மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கன்ட்டு. சரி, அந்த என்ன பேங்க்குன்னு பார்க்கும்போது அப்போ தான் புரிஞ்சு அது ஒரு private bank. அங்கே தான் ஒரு தப்பே நமக்கு நிகழுது. நம்ம என்ன பண்ணுறோம், பொதுவாக எல்லா மக்களுமே எல்லா ஜனங்களுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா, நினச்ச உடனே loan கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு ஒரு car loan வேணுன்னா உடனே கிடைக்கணும், ஹவுசிங் loan வேணால் உடனே கிடைக்கணும். இது மாதிரி தான் பெரும்பாலும் நம்ம பார்க்குறோம். நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா, நேஷ்னலைஸ் பேங்க்குக்கு போனீங்க, கவர்மெண்ட் பேங்க்குக்கு போனீங்கன்னா அவங்க சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அவங்க ரூல்ஸ் படி தான் கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். அந்த லேட் ஆகிறது, அந்த தாமதம் ஆகிறத நம்மளால் பொறுத்துக்க முடியறதில்ல. என்னடா அது கேட்குறான், இது கேட்குறான், என்ன இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், private bank இல் அவங்க அவ்வளோ கேட்க மாட்டாங்க, அவ்வளோ டாக்குமெண்ட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, loan கொடுத்தா போதும் அப்படின்ட்டு லோனை கொடுத்துருவாங்க. ஸோ லோனை கொடுத்துட்டு எவ்வளோ ஈஸியாக கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அவங்க ரெக்கவர் பண்ணுறதுக்கும் அவங்க ஈஸியாக வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் பேங்க்குனால் நீங்கள் loan கட்டலனா உடனே வந்து உங்களை திட்டுறதோ அல்லது உங்களை பற்றி அக்கம் பக்கத்தில் சொல்கிறதோ அல்லது உங்கள் நண்பர் உங்களுடைய செல்லில் யார் யார் தொடர்பு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறதோ, இவர் சரியில்லை, இவர் கேரக்டர் சரியில்லை, இவர் திருடர், இவர் ஃப்ராடு, இவர் நட்பு வச்சுக்காதீங்க, அது இப்படின்னு கேரக்டரை டேமேஜ் பண்ணுறதோ செய்ய மாட்டாங்க. எந்த நேஷ்னலைஸ் பேங்க்கும் எந்த கவர்மெண்ட் பேங்க்கும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு ப்ரைவேட் பேங்க்லேயோ அல்லது ப்ரைவேட் ஃபினான்ஸ்லேயோ நீங்கள் வந்து இந்த loan வாங்கியிருந்தீங்கன்னா, இது மாதிரி loan கட்டாமல் போயிட்டிங்கன்னா, ஒரு மாதம் 2 மாதம் கட்டாமல் போயிட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து இது மாதிரி செய்வாங்க. நிறைய இடத்துல அது மாதிரி செய்கிறது உண்டு. என்னுடைய நண்பர்கள் சிலவங்க ஆன்லைன் loan வாங்கி அது ஒரு மாதம் 2 மாதம் கட்டாதப்போ எனக்கே கூட அது மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. இவர் ஃப்ராடு, இவர் மோசமான ஆள், இவரோட நட்பு வச்சுக்காதீங்க அப்படின்னெல்லாம் மெசேஜ் வந்திருக்கு. ஒரு முறை 2 முறை வந்தது. அப்புறம் நானே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஏன் உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்குதா, யார் loan வாங்கினாங்களோ அவங்ககிட்ட loan வாங்க loan கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட கேளுங்க, அதை விட்டுட்டு நீ எல்லாம் எனக்கெல்லாம் எதுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்ருக்குற, அவங்க ஃப்ரெண்டாக இருக்கலாம், எங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், எங்கள் ரிலேட்டிவ் இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம், அதுக்காக நீ எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்ருப்பியா, நேராக நீ அவங்களே கேளு, அதை விட்டுட்டு என்ன எனக்கு எதுக்கு மெசேஜ் அனுப்புகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போட்ட உடனே அதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் அனுப்புறதை விட்டாங்க. எனக்கு இப்போல்லாம் அந்த மெசேஜ் வர்றதில்லை. ஒருவேளை நண்பர் loan வாங்குறது இல்லைன்னு தெரியல, இல்லை வாங்கினாலும் கட்டிடுறாரே என்னவோ அது தெரியல. ஸோ இப்போல்லாம் அது மாதிரி மெசேஜ் வர்றதில்லை. அதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, அவசரப்பட்டு உடனே கிடைக்கணுன்றதுக்கு ப்ரைவேட் லோனு ப்ரைவேட் பேங்க்லேயோ அல்லது ப்ரைவேட் ஃபினான்ஸ் இன்ஸ்டியூட்லேயோ போய் டக்குன்னு நமக்கு loan வேணும் அப்படின்ட்டு வாங்கிடுறோம். அவங்க அவ்வளோ ரூல்ஸ் பார்க்க மாட்டாங்க, loan கொடுத்தா போதும்னு வாங்கிடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் பேங்க்கில் போகணுன்னு கேட்டிங்கனாக்கா அவங்க எல்லா ரூல்ஸும் பார்ப்பாங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டு இது எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு பிறகு தான் எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கணும். லைசன்ஸ் இருக்குதா, அல்லது சேலரி இருக்குதா, அல்லது சேலரி 40% வருதா, இது மாதிரி நிறைய இது இருக்கும். அதையெல்லாம் அவங்க பார்த்துட்டு அதெல்லாம் சரியாக இருந்தால் தான் அவங்க loan கொடுப்பாங்க. ஸோ நம்ம பயந்துட்டு private bank உக்கு போகக்கூடாது. private bank போனால் இந்த கஷ்டத்தையெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஏற்படும்னு சொல்ல முடியாது, ஏற்படலாம். அதனால் வந்து நீங்கள் private bank உக்கு போகாத, private bank உக்கோ ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனுக்கோ போகாமல் எவ்வளோ கஷ்டம்னாலும் அல்லது எவ்வளோ அலைச்சல்னாலும் கவர்மெண்ட் பேங்க்கில் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் loan வாங்க பாருங்கள். அதுதான் உங்களுக்கு மதிப்பு. அதுதான் உங்களுக்கு தப்பானா கூட 1-2 இன்ஸ்டியூஷன் 1-2 இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் கட்டலைன்னா கூட உங்களை வந்து கேவலமாக பேசவோ கேவலமாக திட்டவோ அல்லது மற்றவங்ககிட்ட கேவலமாக உங்களை பற்றி சொல்லவோ மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தவறுன்னு தெரியும். loan கொடுத்துருக்கோம், loan வாங்க கலெக்ஷன் பண்ணணும், அது மட்டும்தான் அவங்க செய்வாங்களே. இது மாதிரி அசிங்கமாகலாம் போக மாட்டாங்க. சட்டப்படி தான் அவங்க போடுவாங்க. எப்படி loan கொடுக்கும்போது சட்டப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி loan கலெக்ஷன் பண்ணும்போதும் சட்டப்படி தான் கலெக்ஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. உங்களுக்கு உங்களுடைய ஈகோ எந்த விதத்துலையும் அடிபடாது, உங்கள் மதிப்பு எந்த விதத்துலையும் அடிபடாது. ஸோ எப்போ loan வாங்கினாலும் சரி, கவர்மெண்ட் பேங்க்கை பார்த்து வாங்குங்க, கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனாக பார்த்து வாங்குங்க. உடனே கிடைக்குதுன்றதுக்காக ப்ரைவேட் பேங்க்குக்கு போகாதீங்க, ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனுக்கு போகாதீங்க அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.